ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஸோ ஒர்க் இல்லாமல் வீட்டில் இருக்கோம். ஸோ நம்ம சேனல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். என் அன்பான உறவுகளை அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Hi hi. நம்ம சேனலை மறக்காமல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பு உறவுகளை அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். Hi hi. அனைவருக்கும் எனது காலை வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ், வில்லேஜ் ஹீரோ 816. மறக்காமல் நம்ம சேனல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஹாய் ஹாய், உங்கள் அன்பு சரபோஜ், வில்லேஜ் ஹீரோ 816. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம். ஸ்டோ இப்போ எனக்கு வேலை இல்லை, வீட்டில் தான் இருக்கேன். ஸ்டோ என் அன்பு உறவுகளே, ஸ்டோ கிளைமேட்டு பயங்கர கூலிங்காக இருக்குது. ஒர்க்கு கொஞ்சம் இந்த பெயிண்டிங் வேலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப டல்லாக இருக்குது. ஸ்டோ அதுவே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஸ்டோ வீட்டில் தான் இருக்கேன். என் அன்பு உறவுகளே அனைவருக்கும் எனது காலை வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ், விஜய் ஹீரோ 816. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஸ்டோ நான் லைவ்ல இருக்கேன், லைக் போடுங்க.
என்னை நேசிக்கின்ற என் அருமை உறவுகளே, அனைவருக்கும் எனது காலை வணக்கம். ஏன் வேலைக்கு போகவில்லை, என்னாச்சு? <laughs> வாங்க ஏகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லை இல்லை, கொஞ்சம் வேலை டல்லா இருக்கு ஏகே. கொஞ்சம் என்னாச்சுன்னா, இந்த மழையால கொஞ்சம் ரொம்ப டல் ஆயிட்டு, சுவர்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்கனால வேலை செய்ய முடியல ஏகே. அதனால வீட்டில் தான் இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நைட்டில் ரொம்ப லேட் ஆகிடுது இருக்கு. என்னாச்சு, வேலைக்கு போயிட்டீங்களா? <laughs> சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. என்னோட லைவ்ல வந்ததுக்காக மகிழ்ச்சி அவர்களே. அதனால் சாப்பிட்டாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு சும்மா அப்படியே படுத்தனா, சரி படுத்துட்டு லைவை போடுன்னு தான் போட்டேன், வேற ஒன்றும் இல்லை. என்ன செய்து, வீட்டெல்லாம் நல்லா இருக்காங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேலைக்கு போயிட்டீங்களா? உடம்புலாம் நல்லா தான் இருக்குது, உடம்பு நல்லா இருக்குது. ஒர்க்கு கொஞ்சம் இல்லை கொஞ்சம் டல்லாக இருக்குல்ல, மழை பெஞ்சதுனால கொஞ்சம் எல்லாம் செவுருலாம் ஈரமாக இருக்கிறனால வேலை செய்ய முடியல. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு வேலை இருந்தால் கிளம்பிடுவோம், வீட்டில் இருக்க மாட்டேன். இடையில கொஞ்சம் வேலை ரொம்ப டல் ஆகிட்டு. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்கும். போன மாதம்லாம் கரெக்டாக அந்த நாளில் வேலைக்கு போயிட்டே இருந்தேன். ஓகே ஓகே, நன்றி நன்றி ஓகே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. என்னோட லைவில் வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என் அன்பு உறவே, ரொம்ப நன்றி ஏகே, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி. சந்தோஷம் சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி மிக்க மகிழ்ச்சி. பொதுவாகவே இந்த கார்த்திகை மார்கழி மாதம், கார்த்திகை மார்கழி மாதம்னால வேலையே எங்கள் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டல்லாக இருக்குது. ஒரு நண்பர் இப்போ சென்னைக்கு கூப்பிட்றாப்புல ஒர்க்குக்கு, அதுதான் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். போகலாமா போகக்கூடாதான்னு யோசனையிலே இருக்கேன். வேற ஒன்றும் இல்லை. கிளைமேட்டு இந்த இதில் ஊட்டியில் இருப்போம்ல, அதேமாரி இருக்குது கிளைமேட்டு. பயங்கரமாக இருக்குது கிளைமேட்டு இப்போ.
ஸோ நமக்கு மறக்காமல் நம்ம சேனலெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ என் அன்பு உறவுகளே அனைவருக்கும் எனது காலை வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ், வில்லேஜ் ஹீரோ 816. மறக்காமல் நம்ம சேனலெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே கிளைமேட்டு பயங்கர கூலிங்காக இருக்குங்க. வெளிலே கிளம்ப முடியல, அப்படி இருக்குது கிளைமேட்டு. ஸோ ஒன்றுமே சொல்ல முடியல.